தினமொரு வேதவசனம்.
என்னை விட எத்தனை பேர் தகுதியாக இருந்தும் என்ன மட்டும் கிருப.
கர்த்தர் எனக்கு துணையாயிராவிட்டால் என்னுடைய ஆத்துமா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் பண்ணியிருக்கும். சங்கீதம் தொண்ணூத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம்.
உங்க கிருபை என்னை வாழ வைக்குதே. உங்க கிருபை.
கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை நேரத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டுமாக ஒரு புதிய நாளையும் இந்த நம்பிக்கையின் செய்தியும் நாம் கேட்க காண கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். சங்கீத புத்தகத்திலே தொண்ணூற்றி நான்காம் சங்கீதம் பதினேழாம் வசனத்திலே கர்த்தர் எனக்கு துணையாயிராவிட்டால் என்று தாவீது பக்தன் சொல்லுகிறார். If the Lord had not been my help, எனக்கு துணையாயிராவிட்டால் நான் என்றோ மடிந்திருப்பேன், என்றோ நான் அழிந்திருப்பேன், என்றோ நான் மரித்திருப்பேன். இதுதான் தாவீது பக்தன் சொல்லுகிறார். கர்த்தர் என் துணை, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். God is my helper. அவர் எனக்கு துணையாய் இருக்கிறார். அன்பான குடும்பத்தின் மக்களே, அவர் துணையாய் இராவிட்டால் என்றோ நான் அழி அழிந்து அழிவை சந்தித்திருப்பேன். ஆனால் எல்லா சூழ்நிலையிலையும் நான் நம்பியிருக்கிற கர்த்தர் எனக்கு துணையாய் இருக்கிறார். அன்பான குடும்பத்தின் மக்களை, இதே ஆண்டவர் தான் இன்று நமக்கும் துணையாய் இருக்கிறார். எந்த ஒரு சூழ்நிலையானாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், நமக்கு துணையாய் நிற்கிறார். இதுவே நமது விசுவாச அறிக்கையாய் மாறட்டும். கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் நமக்கு துணையாய் இருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு இந்த புதிய நாளை ஆரம்பிப்போம். அவருடைய கரம் நிச்சயமாய் நம்மை தாங்கும், நம்மை சுமந்து இந்த நாளில் எல்லா தீங்குக்கும் விலக்கி நம்மை ரட்சித்து சுகத்தை தந்து அற்புதங்களை செய்து நம்மை காப்பார். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு துணையாயிராவிட்டால் என்றோ நாங்கள் மரித்திருப்போம் அப்பா. இந்த நிமிடம் வரை எங்களுக்கு துணையாக இருப்பதற்காக நன்றி. இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் அற்புதங்களை செய்யும். பிறந்த நாளையும் திருமண நாளையும் நினைவுக்கு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உயர்த்தும். இந்த நாள் நிறைவான சமாதானத்தின் நாளாக மாற்றும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார்.